Namathu Makkal Manam வணக்கம்.
நமது வரிப்பணத்தில் இதுவரை பல லட்சம் கோடிகளை செலவு பண்ணி ஆதார் அட்டை உருவாக்கியது, ஆதார் அட்டையை மேம்படுத்தியது, அதில் கைரேகைகளை இணைப்பது, கருவிழியை இணைப்பது, அதை திருத்துவது, டிஜிட்டலாக மாற்றுவது போன்ற பல்வேறு செயல்பாடுகளுக்காக இன்றளவும் நமது வரிப்பணம் பல லட்சம் கோடிகள் ஆதார் கார்டு தொடர்பான செயல்பாடுகளுக்காக செலவிட்டு வருவதை நாம் அனைவரும் நன்கு அறிந்துள்ளோம். ஒருவருடைய அல்லது அவரது பெற்றோருடைய ஆதார் எண் இல்லாமல் பிறப்பு சான்றிதழ், குடும்ப அட்டையில் பெயர் சேர்ப்பது, பள்ளி அனுமதி, ஜாதி சான்றிதழ், வங்கி கணக்கு, நிரந்தர கணக்கு எண், ஓட்டுநர் உரிமம், வாகனம், வீடு, கடன், சொத்து வாங்க, விற்க, பதிவு செய்ய, திருமணம் செய்ய, மருத்துவமனையில் அனுமதி பெற, கருவுற்றால் பதிவு செய்ய, இறப்பு, வாரிசு சான்று அனைத்திற்கும் ஆதார் அட்டை அவசியமாகிறது. ஆனால் வாக்களிக்க அடையாள அட்டையாக ஆதாரை பயன்படுத்த முடியாது. இதை எப்படி ஏற்றுக்கொள்வது? அதோடு மட்டும் விட்டார்களா? வங்கி கணக்கு, குடும்ப அட்டை, நிரந்தர கணக்கு, பள்ளி குழந்தைகளின் எமிஸ், வீட்டு மின் இணைப்பு உள்ளிட்ட அனைத்தையும் ஆதார் அட்டையுடன் இணைத்தால் மட்டுமே அவை பயன்பாட்டில் இருக்கும், அல்லாது போனால் செல்லாது போகும் என்று அறிவித்தவர்கள் இவர்கள். ஒவ்வொரு தேர்தலின் பொழுதும் வாக்காளர்களும் அரசியல் கட்சிகளும் சமூக ஆர்வலர்களும் கேள்வி கேட்கின்ற அல்லது விமர்சிக்கின்ற வகையில் வாக்காளர் பட்டியலில் திருத்தம் செய்வது, தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் போன்ற நடைமுறைகள், பிற மாநிலத்தவர்களை அடுத்த மாநிலத்தில் வாக்களிக்க அனுமதிப்பது, தகுதியான வாக்காளர்களை நீக்குவது போன்ற பல்வேறு செயல்பாடுகள் தொடர்ந்து பேசுபொருளாக மாறிக்கொண்டே வருகின்றது. இதற்கெல்லாம் ஒரே தீர்வாக, மாற்றாக இந்தியாவில் பிறக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு அடையாள எண்ணை கொடுத்து அதன் பிறகு அவர்கள் வாழ்வில் நிகழும் ஒவ்வொரு நிகழ்விற்கும் அந்த எண்ணையே அடிப்படையாக கொண்டு, அது ஆதாராக இருக்கலாம் அல்லது வேறு எதுவாகவும் இருக்கலாம், அது போன்ற ஒரு நடைமுறை இருந்தால் பதினெட்டு வயது நிரம்பும் பொழுது ஒவ்வொருவரும் இயல்பாகவே வாக்களிக்கும் உரிமையை பெற முடியும். அல்லது தேர்தல் ஆணையம் அந்த அடையாள எண்ணை வாக்காளர் அடையாள எண்ணாக இணைத்து பயன்படுத்த முடியும். இன்னும் பல்வேறு திட்டங்களுக்கும் அனைத்து சான்றிதழ்களுக்கும் இதையே அடிப்படையாக கொள்ளலாம். வரும் காலங்களில் அரசியல் கட்சிகளும் தேர்தல் ஆணையம் உள்ளிட்ட உயர் நிலையில் உள்ள அமைப்புகளும் இதை சிந்தித்து செயல்படுமா? சமூக ஆர்வலர்களும் பத்திரிகையாளர்களும் சமூக தொடர்பு சாதனங்களும் இதற்காக குரல் கொடுத்தால் ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே ரேஷன் கார்டு என்று சொல்வதைப் போல் ஒரே அடையாள அட்டை நடைமுறையில் வரும்.